யோசுவா 1வது அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். வாசியுங்கள்.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய்.
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய்.
அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய்.
அப்பொழுது புத்திமானாய் நடந்து. யோசுவாவுக்கு தேவனால் சொல்லப்பட்ட வார்த்தை அதுதான். மோசே மரித்த பிறகு யோசுவா அந்த யுத்த தளபதியாய் இஸ்ரவேல் ஜனத்தை நடத்துகிற தலைவனாய் மாறிய பொழுது யோசுவாவுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை, யோசுவா நீ போகிற இடத்துல எல்லாம், நீ வருகிற இடத்துல எல்லாம் கர்த்தர் உனக்கு சக்சஸ் தருவார். போன எல்லா இடத்திலும் வெற்றியை கர்த்தர் உனக்கு தருவார். வழியை வாய்க்க பண்ணுவார். இந்த வழி வாய்க்க பண்ணணும்னா இந்த வேத வசனம் உன் உள்ளத்தில் இருக்க வேண்டும். இந்த ஏப்ரல் மாதத்தில் உம்முடைய வார்த்தை என் உள்ளத்திலும் என் வாயிலும் இருப்பதாக. அந்த வார்த்தையை தியானம் பண்ண வேண்டும். இந்த வார்த்தையை பற்றி கொள்ள வேண்டும். இந்த வார்த்தை எவ்வளவு தூரம் உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் செல்கிறதோ, இந்த வார்த்தை எவ்வளவு பற்றி கொண்டு இந்த வார்த்தையை அறிக்கையிடுகிறாயோ அவ்வளவாய் கர்த்தர் செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.